ஒரு நாள் இந்த உலகத்தில் நீ இல்லாமல் போகும் நாள் நிச்சயம் வரும். அப்போது நீ சேர்த்த பணமா உன்னோட வரும்? நீ வைத்த பெருமையா உன்னோட வரும்? இல்லை, நீ வாழ்ந்த வாழ்க்கை மட்டும்தான் உன்னோட வரும். சாணக்கியர் சொன்னார், சுடுகாட்டில் மனிதன் சமம். ராஜாவுக்கும் ரோட்ல தூங்கினவனுக்கும் அங்கே வேறுபாடு இல்லை. இந்த வீடியோவில் இறந்தவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய 10 மிக முக்கியமான வாழ்க்கை பாடங்கள் அறிவுரைகளோடு பார்க்க போறோம். இந்த 10 பாடங்களில் ஒன்று கூட உன் மனசுல இறங்கினா உன் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிரும். பாடம் 1, வாழ்க்கை தற்காலிகம், அகந்தை நிரந்தரம் அல்ல. ஒரு கேள்வி, இன்னைக்கு உன்னை பார்த்து யாராவது பயப்படுறாங்களா? உன் பெயர் கேட்டாலே யாராவது அமைதியா ஆகுறாங்களா? அப்படின்னா ஒரு விஷயம் நினைவில் வை, அந்த பயம் உனக்கு இல்ல, அது உன் பதவிக்கே. சாணக்கியர் சொல்றாரு, மனிதன் அகந்தையோடு நடந்தால் அவன் வீழ்ச்சி அவனை தேடி வரும். இந்த உலகத்துல எல்லாமே தற்காலிகம். ஆனா மனிதனோட அகந்தை மட்டும் அவனுக்கு நிரந்தரம்னு தோணுது. வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மையையும் அகந்தையின் முடிவையும் சாணக்கியரின் கடுமையான அறிவுரையையும் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய அதிகாரி இருந்தாரு. காரு, பதவி, பணம் எல்லாம் இருந்தது. ஆனா அவரோட முகத்தில் ஒரு விஷயம் மட்டும் அதிகம், அகந்தை. சாதாரண மனிதனை பார்த்தா பேச மாட்டார், பார்வையே போட மாட்டார். ஒரு நாள் அதே ஊர்ல ஒரு சுடுகாட்டுக்கு போக வேண்டிய நிலை. அங்கே ஒரே நெருப்பு, ஒரே மண், ஒரே சாம்பல். அப்போ அந்த அதிகாரி கேட்டார், இவன் யார்? பதில் வந்தது, நேத்து வரை உங்களை பார்த்து நிமிர்ந்து பேச முடியாத ஒரு மனிதன். அந்த நொடி அவருடைய அகந்தை உள்ளுக்குள்ளே உடைந்தது. சுடுகாட்டில் ராஜாவுக்கும் ஏழைக்கும் வேறுபாடு இல்லை. இன்று உன்னை உயர்த்திய பதவி நாளைக்கு உன்னை அடையாளம் காட்டாது. அகந்தை என்பது மனிதனை உயரத்தில் காட்டும், ஆனால் கீழே தள்ளும். சாணக்கியர் தெளிவாக சொல்கிறார், அடக்கம் என்பது பாதுகாப்பு, அகந்தை என்பது அழிவு. வாழ்க்கை உண்மை, அகந்தையின் முடிவு. இன்று சமூகத்தில் பாரு, அதிகாரம் வந்ததும், பணம் சேர்ந்ததும், புகழ் கிடைத்ததும் மனிதன் மறக்கிறது என்ன? தன்னுடைய ஆரம்பத்தை, தன்னை உருவாக்கிய மனிதர்களை, தன்னோட மனிதத்தன்மையை. ஆனா மரணம் அது எல்லாருக்கும் சமம். அது அகந்தையை கேட்காது, அது பதவியை மதிக்காது. ஒரு நாள் உன்னையும் என்னையும் அதே மண்ணில் அதே அமைதியில் படுக்க வைக்கும். இந்த கேள்வியை நீ உன்னையே கேள். இன்று நான் எப்படி நடக்கிறேன்? என் வார்த்தைகள் யாரையாவது காயப்படுத்துதா? என் அகந்தை என் உறவுகளை அழிக்குதா? அகந்தை உன்னிடம் இருந்தால் அறிவு உன்னிடம் இருக்காது.
இன்று நீ உயரத்தில் இருக்கலாம், ஆனால் நிலை நிரந்தரம் இல்லை. அடக்கமாக இரு, மனிதனாக இரு. உன்னை விட பலம் குறைந்தவனை மதிக்க கற்றுக்கொள். ஏனென்றால் வாழ்க்கை தற்காலிகம், அகந்தை நிரந்தரம் அல்ல. ஆனால் நற்பெயர் மட்டும் மரணத்திற்கு பிறகும் வாழும். பாடம் 2, பணம் உன்னோட வராது. ஒரு கேள்வி: நீ தினமும் யாருக்காக ஓடுற? யாருக்காக தூக்கம் இழக்கிற? யாருக்காக மனசு உடைக்கிற? பணம். ஆனா ஒரு நாள் நீ தூங்குவாய், இந்த உலகம் மட்டும் உன்னை மறந்துடும். மனிதன் பணத்தை சேர்க்கிறான், ஆனால் மரணம் அதை வைத்துக் கொள்ள விடாது. பணத்தின் உண்மையான இடம் என்ன? பணத்துக்காக இழக்கும் விஷயங்கள் என்ன? சாணக்கியர் சொல்லும் கடுமையான உண்மை என்ன? அதையெல்லாம் பார்க்க போறோம். பணத்துக்காக வாழ்ந்த மனிதன். ஒரு மனிதன் காலை முதல் இரவு வரை வேலை, குடும்பத்துக்காக நேரமே இல்லை, நண்பர்களுக்காக மனசே இல்லை. ஒரே எண்ணம், பணம், இன்னும் பணம். ஒரு நாள் அவர் இறந்தார். அவருடைய வீட்டில் அலமாரிகள் நிறைய பணம், வங்கி கணக்குகள் நிறைய தொகை. ஆனா அவரோட மகன் அழுதான். மனைவி அமைதியா உட்கார்ந்தாள். ஏன்னா பணம் இருந்தது, ஆனால் அவர் இல்லை. பணம் உனக்கு சொந்தம் இல்லை. நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது உன் கையில் இருக்கும். மற்றொரு வரி, பணத்தை எவ்வளவு சேர்த்தாலும் அதை விட்டே மனிதன் போக வேண்டும். பணம் சேகரிப்பது தவறில்லை, ஆனால் பணமே வாழ்க்கை என்றால் அது பேராபத்து. பணம் இருந்தா மரியாதை, பணம் இருந்தா மதிப்பு. ஆனா நோய் வந்தா, மரணம் வந்தா, அப்போ ஒரு ரூபாய் கூட உனக்காக பேசாது. பணம் நண்பன் அல்ல, அது ஒரு கருவி மட்டுமே. இந்த கேள்வியை நீ உன்னையே கேள். நான் பணத்துக்காக என்ன இழந்துட்டேன்? என் பெற்றோர், என் குழந்தை, என் மன அமைதி. பணத்தை பயன்படுத்தாதவன் பணத்தின் அடிமை. இன்னைக்கு நீ பணம் தேடுறது சரி, ஆனா பணம் உன்னை ஓட்டாதே. பணத்தை சம்பாதி, ஆனால் மனிதத்தன்மையை இழக்காதே. உறவுகளை வாங்கும் விலையாக பணத்தை கொடுக்காதே. என்றால் நீ இறந்தபோது உன் பணம் இங்கே தங்கும், ஆனால் நீ வாழ்ந்த வாழ்க்கை மட்டும் உன்னோட வரும். பணம் உனக்கு சொந்தமில்லை. நீ உயிரோட இருக்கிற வரை அது உன்னோட காவலன் மட்டும். பணத்துக்காக உறவுகளை இழக்காதே. பணம் இல்லாம போனாலும் உறவு இல்லாம போகாதே. பாடம் 3, உறவுகள்தான் உண்மையான சொத்து. ஒரு கேள்வி: நீ கஷ்டத்தில் இருந்தபோது யார் உன்னோட இருந்தாங்க? பணமா, பதவியா, புகழா? இல்ல உறவுகள். உறவுகளை இழந்தவன் செல்வம் இருந்தாலும் ஏழைதான். உறவுகளின் உண்மையான மதிப்பு. உறவை இழந்த வாழ்க்கையின் வெறுமை. ஒரு மனிதன் பெரிய வீடு, நிறைய பணம், உயர்ந்த சமூக மதிப்பு. ஆனா பெற்றோருக்கு நேரம் இல்லை, மனைவியிடம் அன்பு இல்லை, பிள்ளைகளோடு பேசவே இல்லை. ஒரு நாள் அவர் இறந்தார். அவருடைய வீட்டில் சொத்துகள் இருந்தது, ஆனால் மனிதர்கள் இல்லை. ஒரு பக்கம் பணக்கணக்குகள், மற்றொரு பக்கம் மௌனம். உறவுகள் இல்லாத செல்வம் உயிரற்ற உடல் போன்றது.
உன்னை நினைத்து அழுவோர் இல்லையெனில் நீ வாழ்ந்த வாழ்க்கை வீணானது. பணம் வாங்கிவிடலாம், வீடு கட்டிவிடலாம், ஆனால் உறவை வாங்க முடியாது. உறவுகளின் சக்தி நீ கவனிச்சிருக்கியா? நோய்பட்ட போது, மனசு உடைந்த போது, தோல்வி வந்த போது, அப்போ உன் பக்கத்தில் இருக்கிறது உன் உறவுகள்தான். சோதனை காலத்தில் உன்னோட நிற்பவன்தான் உண்மையான உறவு. இந்த கேள்வியை நீ உன்னையே கேள். நான் என் உறவுகளை பாதுகாத்தேனா? இல்ல பணத்துக்காக அவற்றை இழந்துட்டேனா? உறவுகளை மதிக்காதவன் தனிமையில இறப்பான். இன்னைக்கு நீ ஓடிக்கிட்டு இருக்கலாம் வாழ்க்கைக்காக, பணத்துக்காக. ஆனா ஒரு நாள் நின்னு பாரு, உன் பக்கத்துல யார் இருக்கிறாங்க? உறவுகளை சேர்த்து வை, மனசை இணைத்து வை, அன்பை முதலீடு செய். ஏனென்றால் பணம் போனால் திரும்ப வரும், உறவு போனால் அது ஒருபோதும் திரும்ப வராது. இறந்த பின் உன் காரும் வராது, உன் வீடும் வராது. ஆனால் இரண்டு பேர் அழுவாங்க, சிலர் மௌனமா நிற்பாங்க. அதுதான் நீ வாழ்ந்த வாழ்க்கையின் சான்று. உறவுகளை இழந்தவன் உயிரோட இருக்கும் சவம். பாடம் 4. இன்றுதான் உண்மை, நாளை இல்லை. நாளை பண்ணலாம், நாளை பேசலாம், நாளை மாறலாம். இந்த நாளை எத்தனை பேருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கு தெரியுமா? நாளை செய்வேன் என்று சொன்னவன் இன்றே தோல்வியடைந்தவன். இன்றின் மதிப்பு என்ன? தள்ளி போடுற பழக்கம் எவ்வளோ ஆபத்தானது? சாணக்கியரின் கடுமையான எச்சரிக்கை என்ன? அதை பார்க்க போறோம். ஒரு மனிதன் அம்மாவுக்கு கால் பண்ணணும், நண்பன் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், வாழ்க்கையை மாத்தணும். ஆனா அவன் சொன்னது ஒரே வார்த்தை, நாளை பண்ணலாம். ஒரு நாள் அவனுக்கு போன் வந்தது. அம்மா இல்ல. அந்த ஒரு நாளை அவனோட வாழ்க்கை முழுக்க ஒரு சுமையா மாறுச்சு. சாணக்கியர் தெளிவாக சொல்கிறார், இன்றை இழந்தவன் வாழ்க்கையை இழந்தவன். காலம் ஒருபோதும் யாருக்காகவும் காத்திருக்காது. நாளை என்பது மனிதன் உருவாக்கிய பொய், இன்று மட்டும்தான் உண்மை. நீ கவனிச்சிருக்கியா? நேற்று குழந்தை இன்று பெரியவன். நாளை நினைவு மட்டும் நேரம் எச்சரிக்கை இல்லாமல் ஓடும், திரும்பி வராது. காலத்தை வீணாக்கும் மனிதன் தன்னை தானே கொல்லிக் கொள்கிறான். இந்த கேள்வியை நீ உன்னையே கேள். இன்று நான் செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளுறேனா? என் பயம் என்ன? என் சோம்பேறித்தனம் என்ன? இன்றே தொடங்காதவன் ஒருபோதும் வெற்றி பெறமாட்டான். இன்றுதான் உன் நாள். இன்றே பேசு, இன்றே மன்னி, இன்றே மாறு, இன்றே தொடங்கு. ஏனென்றால் நாளை கிடைக்கும் என்று யாருக்கும் உத்தரவாதம் இல்லை. இன்று மட்டும்தான் உன் கையில் இருக்கிறது. பாடம் 5. உடல் உன்னோட நிரந்தரம் இல்லை. ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு நீ கண்ணாடியில பார்க்கிற இந்த உடல், இந்த முகம், இந்த கண்கள், இந்த குரல் எவ்வளவு காலம் இருக்கும்? நாம் எல்லாரும் ஒரு பெரிய பொய் நம்பிக்கையில தான் வாழ்கிறோம். நான் இருக்கேன், எனக்கு எதுவும் ஆகாது, நாளை பார்த்துக்கலாம். ஆனா சாணக்கியர் மனிதனை நேராக முகத்திலே அடிப்பது போல சொன்னார். உடலை நிரந்தரம் என்று நினைக்கும் மனிதன் அறிவில்லாதவன். இந்த பாடம் பயமுறுத்துவதற்காக அல்ல, இந்த பாடம் உன்னை விழிக்க வைக்க. இன்றைய மனிதன் யாரை வளர்க்கிறான்? உடலை, தோற்றத்தை, அழகை, சுகத்தை. ஆனால் அவன் மறந்தது என்ன? மனம், அறிவு, பண்பு, ஆன்மா. உடல் என்பது பயன்படுத்த வேண்டிய கருவி, வழிபட வேண்டிய கடவுள் அல்ல. இன்று பாரு, உடல் அழகாக இருந்தால் மதிப்பு, உடல் பலமாக இருந்தால் திமிர், உடல் இளமையாக இருந்தால் அகந்தை. ஆனா அந்த உடலுக்கே ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. ஒரு கிராமத்தில் மிகவும் அழகான ஒரு இளைஞன். எல்லாரும் பார்ப்பார்கள், எல்லாரும் பொறாமைப்படுவார்கள். அவனே அவனை பார்த்து பெருமைப்படுவான். அவன் சொல்வான், இந்த உடல் இருக்கிற வரைக்கும் எனக்கு எதுவும் குறையில்லை. ஒரு நாள் ஒரு சிறிய நோய், ஒரு சாதாரண காய்ச்சல். 3 நாளில் அவன் சுடுகாட்டில். அங்கே அவன் அழகு இல்லை, அவன் பலம் இல்லை, அவன் பெருமை இல்லை. ஒரே ஒரு உண்மை மட்டும்: உடல் இன்று உன்னோடு இருக்கும், நாளை உன்னை விட்டு போகும். மேலும் அவர் சொல்கிறார், உடலை நம்பி வாழாதே, அது உன்னை நடுவழியில் விட்டுவிடும். உடல் இளமை தற்காலிகம், உடல் பலம் தற்காலிகம், உடல் ஆரோக்கியம் கூட தற்காலிகம். ஆனா மனிதன் இதையெல்லாம் நிரந்தரம் மாதிரி நடத்துறான். நீ கவனிச்சிருக்கியா? இன்னைக்கு ஓடுற உடல் நாளை எழ முடியாத நிலை. இன்னைக்கு சிரிக்கிற முகம் நாளை புகைப்படம். இன்னைக்கு பேசுற குரல் நாளை நினைவு. உடல் உன்னை ஏமாற்றும், ஆனால் அறிவு கடைசி வரை உன்னோடு இருக்கும். மனிதன் ஏன் இந்த உண்மையை மறக்கிறான்? ஏனென்றால் மரணம் பேசாது, எச்சரிக்கை தராது, அப்பாயின்ட்மெண்ட் போடாது. அதனால் மனிதன் நினைக்கிறான், அது இன்னும் தூரம். மரணம் எப்போது வரும் என்று தெரியாததால் அது எப்போதும் அருகில்தான். உடலை எப்படி பார்க்க வேண்டும்? சாணக்கியர் தெளிவாக சொல்கிறார், உடலை காப்பாற்று, ஆனால் அதற்காக வாழ்க்கையை வீணாக்காதே. உடல் தேவையானது, ஆனால் வாழ்க்கையின் அர்த்தம் அல்ல. உடல் ஒரு வாகனம். நீ பயணம் செய்யும் கருவி. வாகனத்தை மெருகூட்டல் பண்ணிக்கிட்டே பயணத்தை மறந்துடாதே. சுடுகாட்டில் கிடைக்கும் உண்மை. ஒரு முறை சாணக்கியர் சுடுகாட்டுக்கு சென்றார். அவருடன் இருந்த சீடன் கேட்டான், இங்கே ஏன் வந்தீர்கள்? சாணக்கியர் சொன்னார், இங்கேதான் மனிதனின் அகந்தை முழுவதுமாக சாம்பலாகிறது. அங்கே அழகு இல்லை, பதவி இல்லை, பணம் இல்லை, ஒரே அடையாளம். இந்த உண்மை உன்னை பயமுறுத்த வேண்டாம். இந்த பாடம் சொல்வது வாழாதே அல்ல, பயப்படு அல்ல. இந்த பாடம் சொல்வது அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழு, நல்ல மனிதனாக இரு, உடலை விட பெயரை வளர்த்துக்கொள். நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவன் மரணத்தையும் பயப்பட மாட்டான். இன்னைக்கு நீ கண்ணாடியில பார்க்கிற உடல் ஒரு நாள் கண்ணாடி இல்லாத இடத்தில் பேச முடியாத அமைதியில பெயர் இல்லாத மண்ணில் போய் சேரும். ஆனா நீ செய்த நல்ல செயல், நீ விட்ட நல்ல பெயர், நீ மாற்றிய வாழ்க்கைகள் அவை மட்டும் உயிரோட இருக்கும். உடல் உன்னோட நிரந்தரம் இல்ல, ஆனால் நீ வாழ்ந்த வாழ்க்கை நிரந்தரம். பாடம் 6, நற்பெயர் மட்டும்தான் உயிரோட இருக்கும். ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனுக்கு என்ன நடக்கும்? உடல் மண்ணாகும், சொத்து மற்றவர்களுக்கு போகும், வீடு வேறு ஒருவனுக்கு சொந்தமாகும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் மாறாது. அவன் பெயர், அவன் செய்த செயல்கள், அவனை பற்றி மக்கள் பேசும் வார்த்தைகள். மனிதன் இறந்தாலும் அவன் நற்பெயர் இறக்காது. இந்த பாடம் பணம் பற்றியது அல்ல, புகழ் பற்றியது அல்ல. நீ இறந்த பிறகு உன்னை எப்படி நினைவுகூரப் போகிறார்கள், அதுதான் இந்த பாடத்தின் மையம். மனிதன் உயிரோடு இருக்கும்போது நினைக்காத உண்மை, மனிதன் வாழும்போது எதை பற்றி கவலைப்படுகிறான்? நான் பெரியவனா தெரியணும், நான் மதிப்புக்குரியவனா இருக்கணும், என்னை பார்த்து பயப்படணும். ஆனா சாணக்கியர் கேட்கிறாரு, நீ இறந்த பின் உன்னை நினைத்து யார் ஆழ்வார்கள்? இந்த கேள்விக்கு பதில் இல்லை என்றால், நீ வாழ்ந்த வாழ்க்கை வெளிப்புறத்தில் பெரியதாக இருந்தாலும் உள்ளுக்குள் வெறுமை. ஒரே ஊரில் இரண்டு மனிதர்கள். மனிதன் ஒன்று, பணம், அதிகாரம், திமிர், மக்களிடம் கடுமை, உதவியில்லா மனம். அவன் இறந்தபோது சடங்கு நடந்தது, ஆனால் கண்ணீர் இல்லை. மக்கள் சொன்னது ஒரே வரி, அவனும் அவன்தான். மனிதன் இரண்டு, பெரிய பணம் இல்லை, பெரிய பதவி இல்லை, ஆனா உதவி செய்தவன், நியாயமாக நடந்தவன், எல்லாரிடமும் மனிதனாக இருந்தவன். அவன் இறந்தபோது ஊரே வந்தது, கண்கள் நிறைய கண்ணீர். மக்கள் சொன்னது, அவனை மாதிரி இன்னொருத்தன் வரவே மாட்டான். பணம் சேர்த்தவன் பணக்காரன், நற்பெயர் சேர்த்தவன் அமரன். உன் வாழ்நாளில் உன் பெயரை நீ எழுதுகிறாய். மரணத்துக்குப் பிறகு உலகம் அதை வாசிக்கிறது. நீ எழுதுவது எப்படி? அன்பாலா, அகந்தையாலா? நற்பெயர் ஒரே நாளில் உருவாகாது. சிறிய உதவி, நேர்மையான செயல், தேவையில்லாத தீங்கு செய்யாமை, இவையெல்லாம் நற்பெயரின் விதைகள். நல்லவனாக பெரிய செயல்கள் தேவையில்லை, கெட்டவனாக ஒரு செயல் போதும். இன்னைக்கு சமூகத்தில் நடக்கும் உண்மை இன்னைக்கு பாரு. புகழ் வாங்க லட்சங்கள், ஃபாலோவர்ஸ் வாங்க ஆயிரங்கள், பேர் பிரபலமாக அட்வர்டைஸ்மெண்ட். ஆனா நற்பெயரை பணம் கொண்டு வாங்க முடியுமா? இல்ல. புகழ் வெளிச்சம், நற்பெயர் வெப்பம். வெளிச்சம் போய்விடும், வெப்பம் மட்டும் நெஞ்சுக்குள் தங்கும். சுடுகாட்டில் எல்லா கல்லறைகளும் ஒரே மாதிரி. உயரம் இல்லை, தாழ்வு இல்லை. ஆனா மக்கள் பேசுற வார்த்தைகள் மட்டும் வேறு. நல்ல மனிதன், பாவம், மிக நல்லவன், அவன் உதவி மறக்க முடியாது. அந்த வார்த்தைகள் தான் உண்மையான சொத்து. சாணக்கியரின் சீடனுக்கு கொடுத்த பாடம். ஒரு நாள் சீடன் கேட்டான், குருவே, வாழ்க்கையின் இறுதி வெற்றி என்ன? சாணக்கியர் சொன்னார், நீ இல்லாத போதும் உன் பெயர் மதிப்புடன் பேசப்படுவதுதான் இறுதி வெற்றி. நற்பெயர் இல்லாத வாழ்க்கை நீ கவனிச்சிருக்கியா?
சிலர் உயிரோடு இருக்கும்போதே மக்கள் தவிர்க்கிறார்கள். சிலர் இறந்த பிறகும் மக்கள் தேடுகிறார்கள். வேறுபாடு என்ன? நற்பெயர். உன் பெயரை நீ காப்பாற்றாவிட்டால் மரணம் கூட அதை காப்பாற்றாது. இன்றிருந்து நீ என்ன செய்யலாம்? இப்போதே தொடங்கு. ஒருவரை அவமானப்படுத்தாதே. தேவையில்லாத தீங்கு செய்யாதே. உன்னால் முடிந்த உதவியை செய். உண்மையை விட்டுக் கொடுக்காதே. இதுதான் நற்பெயர் உருவாகும் பாதை. ஒரு நாள் உன் உடல் போகும், உன் சொத்து போகும், உன் பதவி போகும். ஆனா உன் பெயர் மட்டும் மக்களின் வாயில் இருக்கும். அந்த பெயர் ஆசீர்வாதமா சாபமா? நற்பெயர் மட்டும்தான் மரணத்திற்கு பிறகும் உயிரோடு இருக்கும். இன்றிருந்து அந்த நற்பெயரை உருவாக்க ஆரம்பி. பாடம் 7. அதிகாரம் மரணத்தை வெல்லாது. ஒரு கேள்வி கேட்கிறேன். பதவி இருந்தால் மரணம் வராதா? அதிகாரம் இருந்தால் விதி மாறுமா? அரசனாக இருந்தால் மரணம் பயப்படுமா? இந்த உலகத்தில் மனிதன் நம்புற மிகப்பெரிய பொய் இதுதான். நான் முக்கியமானவன், எனக்கு எதுவும் ஆகாது. சாணக்கியர் இந்த அகந்தையை ஒரே வரியில் உடைத்தார். அதிகாரம் மனிதனை உயர்த்தாது, மரணம் அவனை சமமாக்கும். இந்த பாடம் அரசியல் அல்ல, அதிகாரம் பற்றிய உண்மை. அதிகாரம் வந்ததும் மனிதன் என்ன மாறுகிறான்? குரல் உயர்கிறது, கண்கள் கடுமையாகிறது, வார்த்தைகள் காயப்படுத்துகிறது. நான் சொன்னா போதும், நான் தான் எல்லாம். ஆனா சாணக்கியர் சொல்கிறார், அதிகாரம் வந்ததும் மனிதன் மாறினால் அவன் உள்ளே மனிதன் இல்லை. அதிகாரம் மனிதனை வெளிப்படுத்தும், உருவாக்காது. ஒரு பெரிய அரசன், 1000 வீரர்கள், 1000 சேவகர்கள், ஒரு சொல் சொன்னா நாடு நடுங்கும். அவன் சொல்வான், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த ராஜ்யம் என்னோடதே. ஒரு நாள் இரவு மார்பில் வலி, படுக்கையிலேயே மௌனம். அடுத்த நாள் அரண்மனை அமைதி. அரசன் இல்லை, சிங்காசனம் காலி. அந்த சிங்காசனம் ஒரு வாரத்தில் வேறொருவனுக்கு. சிங்காசனத்தை சொந்தம் என்று நினைக்கும் அரசன் முட்டாள். மேலும் அதிகாரம் உனக்கு கடன் கொடுக்கப்பட்டது, மரணம் அதை திரும்ப வாங்கும். அரசன் இருந்தாலும் ஊழியன் இருந்தாலும் அதிகாரி இருந்தாலும் முடிவு ஒரே மாதிரி. யார் அரசன், யார் தொழிலாளி, யார் பணக்காரன், எல்லாம் ஒரே மண். சுடுகாட்டில் அதிகாரம் சாம்பலாகிறது. இங்கேதான் மனிதனின் அகந்தை முழுமையாக அழிகிறது. அதிகாரம் ஏன் மனிதனை கெடுக்கிறது? ஏனென்றால் அதிகாரம் பயம் உருவாக்கும். பயம் பொய்யான மரியாதை உருவாக்கும். அந்த மரியாதை உண்மையானதல்ல. பயத்தில் கிடைக்கும் மரியாதை மரணத்துடன் முடிவடையும். இரண்டு அதிகாரிகள், இரண்டு நினைவுகள். அதிகாரி ஒன்று, கடுமை அவமதிப்பு, நான் தான் எல்லாம். அவன் இறந்தபோது மக்கள் வந்தார்கள், ஆனால் மனதில் இல்லை. அதிகாரி 2, நியாயம், மனித நேயம், அடக்கம். அவன் இறந்தபோது மக்கள் அழுதார்கள். இன்று வரை அவன் பெயரை மரியாதையோடு சொல்கிறார்கள். அதிகாரம் மற்றும் மனிதத்தன்மை. சாணக்கியர் தெளிவாக சொல்கிறார். அதிகாரம் இல்லாமலும் மனிதன் பெரியவனாகலாம். மனிதத்தன்மை இல்லாமல் அதிகாரம் சாபம். அதிகாரம் ஒரு வாய்ப்பு, மனிதத்தன்மை ஒரு தேர்வு. இன்று அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வார்த்தைகள் உனக்காக. உன் கையில் இருக்கும் அதிகாரம் நாளை உன்னிடம் இருக்காது. நீ பேசும் வார்த்தைகள் உன் பெயரை உருவாக்கும். அதிகாரம் இருக்கும்போது அடக்கமாக இருப்பவன்தான் உண்மையான வீரன். ஒரு நாள் உன் பதவி போகும், உன் அதிகாரம் போகும், உன் பெயர் மட்டும் இருக்கும். அந்த பெயர் பயத்தோடு சொல்லப்படுமா? மரியாதையோடு சொல்லப்படுமா? அதிகாரம் மரணத்தை வெல்லாது. மனிதத்தன்மை மட்டும் காலத்தை வெல்லும். இந்த வீடியோ ஒரு அதிகாரத்தில் இருக்கும் ஒரு மனிதனை கூட மாற்றினால் அதுவே வெற்றி. பாடம் 8, வாழ்க்கை தேர்வுதான் முடிவை தீர்மானிக்கும். நம்மில் பலர் சொல்வது என்ன? என் விதி இப்படிதான், எனக்கு சான்ஸ் இல்லை, என் வாழ்க்கை இப்படியே போயிடுச்சு. ஆனா சாணக்கியர் இந்த வார்த்தைகளை ஒரே வரியில் உடைத்தார். மனிதனின் வாழ்க்கையை விதி தீர்மானிப்பதில்லை, அவன் எடுக்கும் தேர்வுகள்தான் முடிவை தீர்மானிக்கும். இந்த பாடம் உன்னை பழி போட சொல்லவில்லை, உன்னை பொறுப்பு எடுக்க சொல்லுகிறது. நீ நினைக்கிறாயா, ஒரே ஒரு முடிவுதான் என் வாழ்க்கையை மாற்றும் என்று? உண்மை என்னவென்றால், வாழ்க்கை என்பது ஒரு பெரிய முடிவு அல்ல, தினமும் எடுக்கும் சிறிய தேர்வுகள். இன்று தூங்கலாமா? உழைக்கலாமா? இன்று கோபப்படலாமா? பொறுமையா இருக்கலாமா? இன்று உண்மையா பேசலாமா? பொய் சொல்லலாமா? ஒரு நாள் எடுத்த தவறான தேர்வு ஒரு வாழ்நாளை காயப்படுத்தும். இரண்டு நண்பர்கள், இரண்டு பாதைகள், ஒரே ஊர், ஒரே பள்ளி, ஒரே வறுமை. முதல் நண்பன் சோம்பேறித்தனம், நாளை பார்த்துக்கலாம். தவறான நண்பர்கள். இரண்டாவது நண்பன் கஷ்டம் இருந்தாலும் உழைப்பு, சுய கட்டுப்பாடு. 10 வருடங்கள் கழித்து ஒருவன் வாழ்க்கையை குறை சொல்றான், இன்னொருவன் வாழ்க்கையை உருவாக்கியிருக்கான். வித்தியாசம். சாணக்கியரின் கூர்மையான வார்த்தைகள்: உன் எதிர்காலம் நீ இன்று எடுக்கும் முடிவின் நிழல். மேலும், தவறான தேர்வை விதி என்று சொல்பவன் ஒருபோதும் திருந்த மாட்டான். விதி ஒரு காரணம், தேர்வு ஒரு உண்மை. தவறான தேர்வுகளின் விலை நீ சுற்றிப்பாரு. திறமை இருந்தும் தோல்வி, அறிவு இருந்தும் வறுமை, நல்ல மனம் இருந்தும் தனிமை. ஏன்? தவறான நண்பர்கள், தவறான பழக்கங்கள், தவறான முன்னுரிமைகள். ஒரு தவறான தேர்வு 100 நல்ல முயற்சிகளை வீணாக்கும். சாணக்கியர் ஒரு எளிய விதி சொல்கிறார்.
ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் 3 விஷயங்களை கேள். இது நியாயமா? இது தேவைதானா? இதன் விளைவை நான் ஏற்றுக்கொள்ள தயாரா? இந்த மூன்றுக்கும் ஆம் என்றால் அந்த தேர்வு சரி. ஒரு திடீர் முடிவு. வாழ்க்கை மாறிய கதை. ஒரு மனிதன் பழக்கங்களால் அழிந்து கொண்டிருந்தான். மது, கோபம், அலட்சியம். ஒரு நாள் அவன் தன் குழந்தையை பார்த்தான். அந்த நொடி ஒரே ஒரு முடிவு: இங்கிருந்து மாறணும். அவன் ஒரே நாளில் வெற்றியாளனாகவில்லை. ஆனா அந்த ஒரு தேர்வு அவன் முடிவை மாற்றியது. சரியான திசையில் எடுத்த முதல் அடியே வெற்றியின் தொடக்கம். இன்னைக்கு நீ எடுக்கின்ற தேர்வு, இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீ ஒரு தேர்வு எடுக்கிற. இதை நல்ல பேச்சுன்னு மறந்துடலாமா? இல்ல வாழ்க்கையில பயன்படுத்தலாமா? அறிவை கேட்பவன் பலர், அதை செயல்படுத்துபவன் சிலர். யாரையும் குறை சொல்லாதே. பெற்றோர், அரசு, சமூகம், நண்பர்கள் எல்லாம் காரணமாக இருக்கலாம். ஆனா முடிவெடுக்கிறவன் நீதான். உன் வாழ்க்கையின் கையெழுத்து உன் கையில்தான். மிக வலுவான முடிவுரை: இன்று நீ எந்த நிலையில் இருந்தாலும் அது உன் கடந்த தேர்வுகளின் விளைவு. நாளை நீ எந்த நிலையில் இருப்பாய், அது இன்று எடுக்கும் தேர்வின் விளைவு. விதி இல்லை, தேர்வுதான். வாழ்க்கை உன் முடிவை காத்திருக்கிறது. பாடம் 9. உதவி செய்ததுதான் உண்மை சொத்து. ஒரு சின்ன கேள்வி. நீ சம்பாதிச்ச பணம் உன் கூட வருமா? நீ கட்டின வீடு உன் பேரை சொல்லுமா? ஆனா நீ ஒருத்தனுக்கு உதவி செய்த அந்த நிமிடம், அது மட்டும் மரணத்துக்கு அப்புறமும் மனிதர்களின் நினைவில் வாழும். சாணக்கியர் சொல்றாரு, உதவி செய்ததுதான் மனிதனின் உண்மையான சொத்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 9வது பாடம். பணக்காரனும் பிச்சைக்காரனும். ஒரு பெரிய பணக்காரன். அவனுக்கு எல்லாமே இருந்தது. ஆனா ஒரு பழக்கம்: யாருக்கும் உதவி செய்யாதே, எல்லாம் உன் தேவைக்கே. ஒரு நாள் அவனும் ஒரு ஏழையும் மரணம். இருவருக்கும் இறுதி சடங்கு. பணக்காரனுக்கு பெரிய மாளிகை, ஆனா மக்கள் இல்லை. ஏழைக்கு பணம் இல்லை, ஆனா கூட்டம் நிறைய. எல்லாரும் சொன்னது ஒன்றே, அவன் இல்லாத நேரத்திலும் நமக்கு இருந்தவன். சாணக்கியரின் விளக்கம்: நீ வைத்ததை விட நீ கொடுத்ததுதான் உன்னை நினைவில் வைக்கும். ஒரு கிராமம். ஒரு சிறுவன் படிக்க முடியாம தவிக்கிறான். ஒரு சாதாரண மனிதன் அவனுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்தான். பெரிய விஷயம் இல்லை. ஆனா காலம் போச்சு. அந்த சிறுவன் டாக்டர் ஆனான். ஒரு நாள் அதே மனிதனுக்கு உயிர் காக்க வேண்டிய நிலை. அவன் சொன்னான், அன்று நீ கொடுத்த அந்த ஒரு புத்தகம்தான் இன்றைக்கு உன் உயிர். சாணக்கியர் சொல்ற உண்மை: உதவி ஒரு விதை, காலம் அதை பலனாக்கும். ஏன் உதவிதான் உண்மை சொத்து? பணம் முடியும், உதவி தொடரும். பணம் செலவாகும், உதவி பெருகும். உதவி மனிதர்களை சேர்க்கும், சொத்து பிரிக்கும். சொத்து சண்டை, உதவி சம்பந்தம். மரணத்துக்கு பிறகும் உதவி வாழும். உன் பெயர் மறைந்தாலும் உன் உதவி ஒரு கதையாக வாழும். உதவி செய்யும் கை எப்போதும் மேலேதான். சேமிப்பது பணத்தை அல்ல, நன்றியை.
நீ யாருக்காவது ஒரு நாள் விளக்காக இருந்தா அந்த வெளிச்சம் உன்னை விட்டு போகாது. வாழ்க்கைக்கு பாடம்: முடிந்த அளவு உதவி, எதிர்பார்ப்பு இல்லாமல், புகழ் வேண்டாம்னு. இதுதான் சாணக்கியர் சொன்ன உண்மை செல்வம். ஒரு நாள் நீ இந்த உலகை விட்டு போவாய். அப்போ கேட்கப்படுவது, நீ எவ்வளவு சேர்த்தாய், எவ்வளவு வைத்திருந்தாய்? ஆனா யாருக்கெல்லாம் உதவி செய்தாய்? யாருடைய வாழ்க்கையில் நீ ஒளியாக இருந்தாய்? உதவி செய்த மனிதன் மரணத்தை கூட அர்த்தமுள்ளதாக்குகிறான். பாடம் 10. நல்ல வாழ்க்கைதான் உண்மையான வெற்றி. ஒரு சின்ன கேள்வி: வெற்றி என்றா என்ன? பணமா? பதவியா? புகழா? இவையெல்லாம் இருந்தும் மனசு நிம்மதி இல்லைன்னா அது வெற்றியா? சாணக்கியர் தெளிவா சொல்றாரு, நல்ல வாழ்க்கைதான் மனிதனின் உண்மையான வெற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 10வது கடைசி பாடம். ஒருவன் பெரிய பதவி, நிறைய பணம். ஆனா அவன் வாழ்க்கை, குடும்பம் பிரிவு, தூக்கம் இல்லை, பயம், கோபம், பதட்டம். மற்றொருவன் சாதாரண வேலை, குறைந்த வருமானம். ஆனா குடும்பம் சந்தோஷம், மன நிம்மதி, இரவு நிம்மதியான தூக்கம். ஒரு நாள் முதல் நண்பன் சொன்னான், நான் வெற்றி பெற்றேன்னு நினைச்சேன், ஆனா வாழவே கற்றுக்கல. வாழ்க்கையை வாழத் தெரியாதவன் எவ்வளவு உயர்ந்தாலும் தோற்றவனே. ஒரு முதியவர் மரணத்திற்கு முன் அவரிடம் கேட்டார்கள், வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி எது? அவர் சொன்னார், நான் யாரையும் ஏமாத்தல, யாருக்கும் தீங்கு செய்யல, நிம்மதியா வாழ்ந்தேன். அப்போ அவர் கண்களில் பயமில்லை, அமைதி மட்டும். வாழ்க்கையின் முடிவில் மனசு அமைதியா இருந்தா அதுவே ஜெயம். நல்ல வாழ்க்கை என்றால் என்ன? 1, நிம்மதி உள்ள தூக்கம், பெரிய வெற்றியின் அடையாளம். 2, உறவுகளோடு வாழ்தல் உண்மையான செல்வம். 3, நேர்மையான உழைப்பு, மனசுக்கு பயமில்லாத வாழ்க்கை. 4, தேவைக்கு மேல ஆசை இல்லாத மனசு, அமைதியான வாழ்க்கை. நல்ல மனிதனாக வாழ்ந்தவன் வெற்றி பெற்றவனே. வெற்றி என்பது மற்றவர்களை மிதித்து மேலே போவது அல்ல, மனசோடு மேலே போவது. வாழ்க்கை முடிவில் பயமில்லை எனில் வாழ்க்கை சரியாக வாழப்பட்டுள்ளது. பணத்தை தேடு, அடிமையாவாதே. வெற்றியை விரும்பு, மனிதத்தை இழக்காதே. உயரத்தை அடை, மனசை கெடுக்காதே. இதுதான் நல்ல வாழ்க்கை, உண்மையான வெற்றி. ஒரு நாள் இந்த உலகம் உன்னை விட்டு போகும். அப்போ உன் பேங்க் பேலன்ஸ் கேட்காது, உன் பதவி கேட்காது. ஆனா நீ நல்லவனா இருந்தியா, நிம்மதியா வாழ்ந்தியா, உன் வாழ்க்கை மற்றவங்களுக்கு ஒரு பாடமா இருந்ததா? சாணக்கியர் சொல்றாரு, நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவன் தினமும் ஜெயித்தவன் தான். இறந்தவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய 10 பாடங்கள். சாணக்கியரின் அறிவுரைகள். ஒரு நாள் நிச்சயம் வரும். அந்த நாளில் உன் பெயருக்கு முன் எந்த பட்டமும் இருக்காது. பணக்காரன், அதிகாரி, பெரியவர். அந்த நாளில் உன் அடையாளம் ஒன்றுதான், நீ எப்படி வாழ்ந்தாய்? நீ சேர்த்த பணம் உன்னோட வராது. நீ பிடித்த அதிகாரம் உன்னோட நில்லாது. உன் உடலும் கூட உன்னோட நிரந்தரம் இல்லை. ஆனா நீ யாருக்கெல்லாம் உதவி செய்தாய், யாருக்கு வலியாக இல்லாமல் இருந்தாய், யாருடைய வாழ்க்கையில் ஒளியாக இருந்தாய், இதுதான் உன்னை உயிரோட வைக்கும். மரணம் எல்லோருக்கும் சமம். ஆனா வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே மாதிரி அல்ல. இறந்தவர்கள் நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லிட்டு போனாங்க. அகந்தை விடு, ஆசையை கட்டுப்படுத்து, மனிதமாக வாழு, நற்பெயர் தேடு, நல்ல வாழ்க்கை வாழு. நீ இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறங்க கொஞ்சம் மெதுவா வாழு, கொஞ்சம் நல்லவனாரு, கொஞ்சம் மனிதனாரு. ஏன்னா நல்ல வாழ்க்கை தான் உண்மையான வெற்றி. ஒரு நாள் நீ போனதுக்கு பிறகு மக்கள் சொல்லணும், அவன் பெரிய ஆள் இல்ல, ஆனா நல்ல மனுஷன். அதுவே உன் வாழ்க்கையின் மாபெரும் ஜெயம். வாழ்க வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை. உங்களுக்கு பிடித்த நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.